அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. அடிக்கிற வெயில வீண் பண்ணாமல் வீட்டுக்கு தேவையான வத்தல் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். செம்ம டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக எங்கள் ஊர் சைடில் நாங்கள் வீட்டிலலாம் எப்படி செய்வோங்கிறது இன்றைக்கி உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் இது நீங்கள் மற்ற சேனலில் பார்க்குற மாதிரி இல்லாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் ராத்திரியே ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் டே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது வேகிறது. இது வந்து டேரெக்டாகவே நம்ம வந்து வைக்காமல் ஒரு மிக்சியில் ரெண்டு சுற்றிட்டு கூட எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அப்போ இன்னும் சீக்கிரமாக ஊறிடும். பாருங்கள், நெக்ஸ்ட் டே வந்து நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து 100 கிராம் ஜவ்வரிசிக்கு 1 கிலோ அரிசி மாவுன்ற கணக்குக்கு எடுத்துக்கிறேன். அந்த 1 கிலோ வந்து முழுசாக பச்சரிசி மாவாக எடுத்துக்காமல் 3/4 கிலோ பச்சரிசி மாவும் 1/4 கிலோ புழுங்கல் அரிசி மாவுன்ற கணக்குக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இதை தண்ணியில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேறு ஒரு பாத்திரத்தில் நல்லா கட்டி இல்லாமல் க்ளீனாக நம்ம இதை ஒரு விஸ்க் வச்சோ இல்லை ஒரு கரண்டி வச்சோ மாவை மசிச்சு க்ளீனாக வந்து மசிகிற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிற ஜவ்வரிசியை வந்து பாத்திரத்தில் சேர்த்து, அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்து கூட உப்பு தாராளமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கண்டிப்பாக இதை சேர்க்கணும். அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருப்பு எள்ளு, இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதிச்சுட்டே இருக்கும் போதே காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இல்லை இதுக்கு பதிலாக பச்சை மிளகா கூட நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சுட்டே இருக்கும்போது நம்ம எப்பவுமே வத்தல் செய்யும்போது பக்கத்துலேயே ஒரு 2 லிட்டர் அளவுக்கு சுடு தண்ணி ரெடியாக வச்சுக்கணும். ஸோ அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அது நல்லா கொதிக்கும் போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவு இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நல்லா கிண்டிகிட்டே வரலாம். ஒரு 20 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா கெட்டியாக திக்கான பதம் வரும். மாவு எடுத்து ஊற்றும் போது நம்ம துணியில் ஊற்றும் போது எந்த மாதிரி உட்காருமோ அந்த மாதிரி மாவு உட்காரணும். அந்த தான் பதம். அந்த பதத்தில் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விதமான வத்தல். இதுவும் சேம் அதே தான். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். கூடவே புழுங்கலரிசி மாவு சேர்க்காம வெறும் பச்சரிசி மாவு மட்டும். இப்போ இந்த ரெண்டு மாவுமே ரெடி ஆகிடுச்சு. நான் ரெண்டுத்தையும் வந்து எடுத்து ஊற்றிட்டேன். ஒரே நாளில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா காஞ்சு வந்துடும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கெட்டில் போட்டு முக்கி எடுத்துக்கலாம். இல்லைனா துணி இந்த மாதிரி திருப்பி பிடிச்சிட்டு நல்லா ரன்னிங் வாட்டரில் கூட காட்டலாம், ஒன்றுமே ஆகாது. தண்ணி நல்லா இந்த மாதிரி சொட்ட சொட்ட இருக்கிற அளவுக்கு பக்கெட்டில் முக்கி எடுத்துட்டு அப்படியே உருக்கி எடுக்க ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் முக்கி எடுத்தால் தான் ஈஸியாக வரும் உடையாமல். அப்புறமா முக்கி எடுத்ததுக்கப்புறம் டக்கு டக்கு நம்ம துணியிலேருந்து உரிச்சு உரிச்சு எடுத்துடலாம். இப்போ இது ஒரு நாள் இல்லை 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். செம்ம டேஸ்டியான வத்தல் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். நமக்கு வத்தல் ரெடி. இது வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வெயிலில் வச்சு எடுக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணலாம். வருஷம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. நல்லா 1 இயர் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்றுமே ஆனதில்லை, வண்டு பூச்சி வந்ததில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you.